இருந்து எங்க இருந்துப்பா நீங்க எல்லாம்? எங்க இருந்து நாங்களாவா? அதெல்லாம் அப்படித்தான். ஜஸ்ட் ட்ரைனிங் உங்ககிட்ட இருந்து கத்துக்கிறது. ஒரு ஜென்ஸு கிட்ட இருந்தா ஒரு லேடிஸ் கத்துக்கணும்.
அதுவும் தர்ஷன் பிரதர் வச்சுதான் ட்ரைனிங் எடுக்கணும். நீங்க சாப்பாடு விட்டு பாருங்க, நான் இன்ஜெக்ஷன் போட்டு பாக்குறேன். முடிஞ்சுச்சு.
அம்மா ஏ ஏது நான் வந்த சிரிக்க விருப்பம் பத்தலப்பா, விட்டுடு எங்க சாமி. அஹ் தர்ஷன் அலறாதீங்க, ஒண்ணும் நடக்காது. நீங்க ஒரு கல்யாணம் மட்டும் பண்ணுங்க, எல்லாம் தானா நடக்கும்.
தானா வந்துரும்.
தானா எல்லாமே நடக்கும். உடம்ப இளைக்கிறதோ ஏத்துறதோ எல்லாம் அவங்க பாத்துக்குவாங்க, சிஸ்டர் பாத்துக்குவாங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. ட்ரைனிங் என்ன வச்சு நல்லா வருவ பிரபா. ட்ரைனிங்கே தரிசனம் வச்சுதான் எடுக்க போறியா பிரபா?
ஆமா ஆமா.
நம்பரு எத்தனை நம்பர் ஊசியில டெலக்ட் செலக்ட் பண்ணி வச்சிட்டியா?
டுவெண்ட்டி.
டுவெண்ட்டி. ஆமா, ஊசி நம்பரை மறந்துடாத மெயினா.
இருக்கிற ஹை Twenty and fifty.
சரியா? High twenty and fifty.
Twenty and fifty.
எப்பா மேக்ஸிமம் டென் எம்எம்மே கொஞ்சம் பெருசாக தான் இருக்கு. டுவெண்ட்டிங்கிறது அதோட பெருசா இருக்கும், ஃபிஃப்டிங்கிறது அதோட பெருசாக தான் இருக்கும்.
கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
அது ஊசியே போட தேவையில்லை, குளுக்கோஸ் நேரம் இறங்குற மாதிரி தான். என்ன தர்சன்?
கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போமே. டுவெண்ட்டி வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஆ
First time டுவெண்ட்டி வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம்.
trial பண்ணி பாத்துருவ.
எப்படி இருக்குன்னு.
அவ்வளவுதான், அழுதுருவாங்க. ஐயோ இந்த பொண்ணு என்ன கொலை பண்றதுக்குன்னே வந்திருக்குதுங்க ஹாஸ்பிட்டல் அப்படின்னு போலீஸ்ட்டு எமர்ஜென்சி கால்னு சொல்லி போன் பண்ணிடுவாங்க.
பரவாயில்ல, என்னைய காப்பாத்த ஆளு இருக்கு. என் ஹஸ்பண்ட் இருக்காரு காப்பாத்த.
எதுக்கு பொண்ண கூப்பிடு கூப்பிடு வந்து உங்ககிட்ட ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி ஐடியா கொடுத்து என்ன என்னோட ஒய்ஃபுக்கு எல்லாம் காலி பண்ண என்ன ஒரு ஆசைப்பா உங்களுக்கு. கண்டிப்பா லைவ்ல நீ வரும்போது உன் ஒய்ஃபையும் எங்ககிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணிரு மறக்காம, சரியா? லைவ் போடும் போதெல்லாம் ஒய்ஃபை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும் இல்லையா? என்ன சொல்ற பிரபா? நாங்க ரெண்டு பேரும் எதுக்கு இருக்கிறோம்?
ஆமா.
நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், சரியா?
சொல்லுவாங்க நல்லா நினைச்சீங்கப்பா.
ம் பேசாம மட்டும் இன்ஜெக்ஷன் போட்டு கொன்று பிரபா.
யார?
பேசாம இன்ஜெக்ஷன் போட்டு கொன்றதா? அதாவது நாங்க செய்யற தொழிலுக்கு துரோகம் பண்ண மாட்டோம். பிரபாவும் அப்படித்தான். நாங்க வந்து பிரபா ஊசி கத்திரிக்கோள் அவங்களும் இருக்காங்க. நானும் என்ன பண்றேன், கத்திரிக்கோலை கையில எடுத்துட்டு தான் இருக்கேன். எக்ஸ்ட்ரா நான் ஊசி கையில எடுத்துக்கிறேன். ரெண்டு பேருமே ஊசி கத்திரிக்கோள் எடுக்கிற ஆளுகுதான். என்ன நான் டைலரு, அவங்க நர்ஸு, அவ்வளவுதான் வித்தியாசம். என்ன சொல்ற பிரபா? வெட்டி தைச்சிருவோம்.
ஒரு கத்தர்
ஜோலிய முடிச்சு ஜோலிய முடிச்சிருவோம். அவ்வளவுதான்.
அக்கா நீங்க உங்க கத்தரிக்கோல் வச்சு கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க அக்கா. தச்சு பாருங்க உங்க ஊசி நூலை வச்சு.
நான் தைச்சிருக்கேன் பிரபா. நானு டுவெல்த் படிக்கும்போது சயின்ஸ் குரூப் எடுத்து படிச்சிருந்தேனா, எலி இருக்கு பாத்தியா?
அக்கா அந்த நூல் வேறக்கா. அந்த நூல் அந்த வேற.
இல்ல.
நீங்க நார்மல் தையல் ஊசில கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க.
ம்.
தர்ஷன் பிரதர் வச்சு.
ஊசி நூல் வச்சு பாவம்.
தர்ஷன் பிரதருக்கு.
நிஜமாலுமே எலிய திண்டுக்கல்ல இருந்து எலி புடிச்சிட்டு வருவாங்க. எலிய வந்து ரெண்டா கட் பண்ணி, மனுஷனுக்கு எப்படி ஆப்ரேஷன் பண்றாங்க, ரெண்டா கட் பண்ணி அதோட ஒவ்வொரு பார்ட்ஸையும் வந்து நாங்க சொல்லணும். சொன்னாதான் வந்து அது ப்ராக்டிக்கல்ல பாஸு. அந்த மாதிரி நாங்க கட் பண்ணி பார்த்துருக்கேன் நான் ஆல்ரெடி. அதனால ட்ரை பண்ணிடுவோம். நான் கிழிக்கிறேன், நீ தைக்கிற, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. டைலருங்க எல்லாருமே சொல்லுவாங்க, வெட்டி தைச்சு புடுவேன் ஒழுங்கா இருந்துக்க அப்படிம்பாங்க. கிழிச்சு தைச்சிருவேன்னு சொல்லுவாங்க. அது அது எதுக்குன்னா அவங்க டெய்லர்னு நிரூபிக்கிறதுக்கு. கிழிஞ்ச துணி தைக்கிறாங்க இல்லையா, அதுக்காக. ஆஹ் தர்சன் அமைதி ஆயிட்டீங்க. அப்பா இதுக பொம்பளையெல்லாம் இதுக அப்படின்னு நினைச்சிருப்பாரு போலவாட்டுக்கு. எவ்வளவு வாய் பேசுறாங்க பாருங்க.
போட்டு.
ஆஹ் இல்ல பொம்பளையெல்லாம் இதுக இவ்வளவு வாய் பேசுதுங்க அப்படின்னு நினைச்சிருப்பாரு தர்சன்.
பிரபா உண்மையிலேயே நீ நர்ஸ் தானா?
<laughs>
நர்ஸ் இல்ல டாக்டர்.